உலகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கிற என் தொப்புள் கொடி உறவுகளே, தமிழ் சொந்தங்களே, சமீபத்திலே காஷ்மீர் மாநிலம் பஹல்காம் அந்த சுற்றுலா தலத்திலே நடைபெற்ற நிகழ்வு மிகப்பெரிய வருத்தமும் வேதனையும் மன அழுத்தத்திற்குரிய ஒரு கண்டனத்திற்குரிய ஒரு நிகழ்வாக நாம் எல்லோருமே உணர்ந்திருக்கிறோம். அந்த ஒரு கொடூரமான தாக்குதலை நடத்திய அந்த பயங்கரவாதிகளை நாம் ஒரு காலும் தண்டிக்காமல் இருந்துவிடக்கூடாது. நம் நாட்டினுடைய பாரத பிரதமர் அவர்கள் முடிவு செய்ததை போன்று, அறிவித்ததை போன்று, அவர்கள் எங்கிருந்தாலும், எத்துணை பெரிய அதிகாரத்தில் இருந்தாலும் அல்லது எத்துணை பெரிய சதி செயலை செய்வதற்கு அவர்கள் திட்டமிட்டு இருந்தாலும் அவர்களை தேடி பிடித்து குற்றவாளி கூண்டிலே நிறுத்தி அவர்களை தண்டிக்க வேண்டும் என்பது இந்தியாவிலே வாழுகிற ஒவ்வொரு குடிமகனினுடைய மனதின் உறுதியான நிலைப்பாடாக இருக்கிறது. இதில் யாரும் எந்த மாற்று கருத்தும் கொள்ள முடியாது. அந்த நிகழ்வு நடைபெற்ற பொழுது நடந்தேறிய எல்லா காரியங்களை குறித்தும் ஊடகங்கள் தங்களுடைய கடமையை செய்கிறது. அதிலே சில காரியங்களை விரும்பியோ விரும்பாமலோ அல்லது ஏதோ ஒரு அழுத்தத்தின் காரணமாக சில நிகழ்வுகளை, சில காரியங்களை, சில வார்த்தைகளை வெளியிலே கொண்டு வருவதற்கு ஊடகங்கள் தயங்குகிறது என்பதை நாம் எல்லோருமே விளங்கியிருக்கோம். அன்றாட நாளிதழ் வாசிக்கக்கூடிய யாரா இருந்தாலும் அதை புரிஞ்சிருப்பீங்க. என்ன அப்படின்னு சொன்னா, தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்துகிறார்கள், அவர்களுக்கென்று ஒரு அரசியல் நோக்கமோ அல்லது ஏதோ ஒரு அதிகார நோக்கமோ இருக்கிறது. அவர்கள் தங்களுடைய சுய நோக்கத்திற்காக அந்த காரியத்தை செய்கிறார்கள். அது கண்டிக்கத்தக்கது. அந்த செய்த குற்றவாளிகளை தண்டனை கண்டிப்பாக வழங்க வேண்டும். அதே நேரத்திலே அந்த நிகழ்வு நடந்தேறிய பொழுது எல்லா மக்களையும் பாதுகாக்க வேண்டும், எல்லா மக்களுக்குமான ஒரு பாதுகாவலர்களாக நாம் இருக்க வேண்டும் என்ற உணர்வில் செயலாற்றிய, எந்த அரசியல் உள்நோக்கமும் இல்லாமல் ஒன்லி ஒன், நாம் நம் வீட்டுக்கு வந்த விருந்தாளிகளை கண்ணியப்படுத்த வேண்டும். இந்த பூமியை சுற்றி பார்க்க, இந்த அழகை ரசிக்க வந்த இந்த தம்பதிகளை, இந்த குடும்பத்தினரை நம்முடைய சகோதரர்களாக நினைத்து, நம் வீட்டு விருந்தாளிகளாக நினைத்து அவர்களை எப்படியாவது நாம் பாதுகாத்து விட வேண்டும் என்று முயற்சி செய்த அந்த காஷ்மீர் மக்களை நாம் பாராட்டியே ஆக வேண்டும். பேரன்பிற்குரியவர்களே, கேரளாவை சார்ந்த ஒரு சகோதரி பேட்டி கொடுக்கிறார். முதலிலே அந்த செய்தி சோசியல் மீடியாக்களில் தான் வந்தது.
நான் என்னுடைய தந்தையை இழந்து விட்டேன். அந்த கொடூர தாக்குதலிலே என்னுடைய தந்தையை இழந்து விட்டேன். அந்த தந்தையை இழந்த நான் என்னுடைய தந்தைக்கு அவர்கள் கொடுத்த யார் அந்த காஷ்மீர் வாலிபர்கள், அந்த குதிரை ஓட்டி வீரர்கள், அந்த டிரைவர்ஸ் அவங்க கொடுத்த அந்த அரவணைப்பு என்னை வியப்பில் ஆழ்த்தியது. இறந்துவிட்ட என்னுடைய தந்தையின் கவலை கொள்கிற அதே நேரத்திலே நான் காஷ்மீரிலே 2 சகோதரர்களை பெற்றுக்கொண்டேன் என்று ஒரு கேரளாவை சார்ந்த ஒரு இந்து சகோதரி அவர்கள் அறிவிக்கிற அந்த செய்தியை சோசியல் மீடியாக்களிலே நாம் பார்க்கிறோம். அதே போன்று தாக்குதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நேரத்திலே தன்னுடைய உயிரையும் துச்சமாக நினைத்து எப்படியாவது தன்னோடு இருக்கிற மற்றவர்களை நாம் காப்பாற்ற வேண்டும் என்று போராடுகிறார் ஒரு குதிரை வீரன். அவங்க வீட்டில் அவர் ஒருத்தர் தான் ஆம்பளை பிள்ளை, அவருடைய சம்பாத்தியத்துல தான் குடும்பமே இயங்குது. அப்படி இருக்கிற அவருக்கு அந்த இடத்திலே எப்படியாவது நாம் தப்பித்து ஓடி, ஒரு செல்பிஸ்டாக தப்பித்து ஓடி தன்னை தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணம் தான் இயல்பாக இருக்க வேண்டும். ஆனால் அதையும் மீறி ஒரு மிகப்பெரிய ஒரு பொது உணர்வோடு, ஒரு சமூக சிந்தனையோடு தன்னுடைய உயிரை அந்த போராட்ட களத்திலே, அந்த தீவிரவாதிகளுக்கு எதிராக இந்த மக்களை பாதுகாக்கிற அந்த களத்திலே நிறுத்திருக்கிறார் என்பது அந்த காஷ்மீர் வாலிபர்களை நாம் பாராட்டியே ஆக வேண்டும். அதே போன்று வேறொருவர் காஷ்மீருக்கு போயிட்டு வந்த ஒருத்தர் சோசியல் மீடியால சொல்றாரு, பேரன்பிற்குரியவர்களே, நாங்கள் வந்து அவ்வளோ பெரிய பதட்டம் அங்கு நடந்து கொண்டிருக்கிறது, ஆனால் எங்களை ஹீல்ஸ் பகுதியில் ஒரு 80 கிலோமீட்டர் வேகத்துல வாகனத்தை ஓட்டிட்டு வர்ற அந்த டிரைவர் கொஞ்சம் கூட எங்களை பதட்டம் அடையவே விடலை, அவ்வளவு பாதுகாப்பாக, அவ்வளவு செக்யூரா, ஒன்றும் இல்லைங்க ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு எங்களை நிதானப்படுத்தினார். பார்த்தீங்களா, அவருடைய அந்த தன்னம்பிக்கையை நான் வெகுவாக பாராட்டுகிறேன் என்று சொல்றார். இது மாதிரி உதாரணத்திற்கு நிறைய நிகழ்வுகள் அங்கு நடந்திருக்கிறன. ஆக இந்த காரியங்களை எல்லாம் மனிதாபிமானத்தோடு, ஒரு சகோதர உணர்வோடு, ஒரு பாச உணர்வோடு, ஒரு பொதுநலத்தோடு செய்த அந்த காஷ்மீர் வாலிபர்களை நாம் பாராட்டியாக வேண்டும். செய்த எல்லோரும் அல்லாஹு அக்பர், பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம், இறைவா எங்களை நீ பாதுகாப்பாயாக என்கின்ற நல்ல வார்த்தைகளை சொல்லி அந்த மக்களை பாதுகாத்திருக்கிறார்கள் என்றால் நாம் அந்த பணியை பாராட்டுவதும் அந்த இளைஞர்களுக்காக பிரார்த்தனை செய்வதும் நம் மீது கடமையாக இருக்கிறது. இது போன்ற பொதுநலமுடைய இளைஞர்களை இந்த இந்திய தேசத்திலே அதிகமாக்கி தாயா அல்லாஹ் யா இறைவா என்று பிரார்த்திக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். வாழ்த்துக்கள். உங்கள் காஷ்மீரிலே வாழுகிற அனைத்து இளைஞர்களுக்கும் அனைத்து குடும்பத்தினருக்கும் இறைவன் எல்லா விதமான நற்பாக்கியங்களையும் வழங்குவானாக. உங்களுக்கு எதுவெல்லாம் பிரச்சனையாக நீங்கள் பார்க்கிறீர்களோ அந்த பிரச்சனைகளை எல்லாம் ரப்புல் ஆலமீன் தீர்த்து வைப்பானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.